Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏடபிள்யூ இருபது நாற்பத்தி நாலு Bolero pickup extra long one point three B S six model. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து பதினாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருவோம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டி சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியில் வந்து பேக்கில் ரெண்டு டயர் புதுசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குது. வண்டியில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியோட டீட்டெயில் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்து கூட நல்லா தெளிவாக வண்டி வாங்கிக்கோங்க. வண்டிக்கு இன்னும் என்ஓசி இல்லை. என்ஓசி இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும். அமௌண்ட் கட்டியாச்சு. நீங்கள் வண்டி வாங்குறதுக்குள்ளே என்ஓசி உங்களுக்கு கையில் வாங்கி கொடுத்துருவோம். ரெக்கார்டு கிளியராக இருக்குது. உங்கள் நீங்கள் எந்த ஊருக்கு வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்துருவோம். வண்டி தொட்டி பாருங்கள். தொட்டி வந்து நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பெயிண்ட்டு கூட போகல, நல்லா இருக்குது. மேல்கட்டு வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து உங்களுக்கு பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட வண்டி வண்டி வந்து எப்போவுமே கிளியராக இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். செக் இருக்கணும், பேன் கார்டு இருக்கணும், சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும். இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் டீட்டெயிலாக கால் பண்ணிட்டு கூட வரலாம். கிலோமீட்டர் பாருங்கள், அறுபத்தொம்பதாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. வண்டி வந்து இன்ஜின் எல்லாமே நல்லா பக்கா கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். பதினாலு மாதம் எஃப்சியும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் போட்டு கொடுத்துருவோம். வண்டியோட ரேட் வந்து எட்டரை சொல்கிறாங்க, எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.